நீக்குனாத்தான் செய்ய முடியும்.
எதுல செய்யணும்னு சொல்ற? சரி நான் நீக்கிட்டேன், எதுல செய்ய சொல்ற?
அப்புறம் நீக்கிற பின்னாடி பார்த்துக்குவோம்.
நூக்கின பின்னால எப்படா பார்க்க முடியும்?
ஏன் ஆகலை?
சரி ஒரே வார்த்தை சொல்ல கேட்கக்கூடாது, எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலைன்னா மண்ணெண்ணெய் ஊற்ற வேண்டியது.
ஆமா பத்த வச்சுட்டு போ, ஒண்ணும் நான் போய் தொலைகிட்டு மண்ணெண்ணெய் ஊத்தி நாட்ட பழுத்து போன வரக்கூடாது.
இல்லை குப்பு குப்புண்டு பிடிக்கும்.
நம்ம குப்பு குப்புன்னு ஊத்துனாங்க.
கோபப்பட இடையில என்னமா சொன்னீங்களா?
ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவனியா
52 52 கொண்டு
மனைவி கடந்த கால வாழ்க்கை. பிறகு நானே இது ஒரு பெண்ணாக உருமாறி அது ஒரு குழந்தைகள். இந்த வாழ்க்கையில முடிச்சிட்டனியா.
இந்த 52 கொண்டாட்டிக்கு சிலிண்டருக்கு பதிஞ்சுட்டேலா?
பதிய சொல்லி கொடுக்கறது நாங்க தானே. அதனால அதுதான் சொன்னேன்.
நல்ல ஞானஸ்தே.
அதனால வரம்பு சத்தம் ஒண்ணு கிடைச்சலையா?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
வர சொல்லுங்க பாப்போம்.
வாமா சாப்பிட்ட
உனக்கு ஒரு தூது விட்டு அந்த மேக கூட்டம் வழியா உனக்கு வந்துச்சா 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 சொல்லு சொல்லு.
வந்துச்சா? மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்த மேக கூட்டம் வழியா. வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு, வந்துச்சா வல்லையா சொல்லு சொல்லு. அஞ்சு வீரல் ஓயாம கெஞ்சுகிற ஆசை ஒண்ணு, நெஞ்சு இது தாங்காத சொல்லி போட நோவு மண்ணு. தோதா அணைச்சபடி தாங்கி பிடிப்பேன், பட்டு சேலை கசங்காம பாடம் படிப்பேன். அந்தியில பந்தி வைக்கும் போது என்ன வர வேணும்னு கேளு, அதுக்குள் தாகம் தணிஞ்சிடும்.
மானே உனக்கு ஒரு தூது விட்டு அந்த மேக கூட்டம் வழியா உனக்கு வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
வச்ச கண்ணு மாறாம தச்சபடி பார்த்திருக்கு, உச்சந்தல சூடறி உள்ளுக்குள்ள வேர்த்திருக்கு. ஆத்து மணலோர ஊத்து பறிச்சு கைய சேர்த்து அணைச்சபடி தூங்கி குளிப்போம். அள்ளி கொடி பின்னுவத போல தண்ணிக்குள்ள நின்னுக்கிட்டு நாம அடடா அதுதான் புது சுகம்.
மானே உனக்கு ஒரு தூது விட்டு அந்த மேக கூட்டம் வழியா.
ஏ வந்துச்சா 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 ஊரே சொன்னாங்க ஒரு வண்ணமயில் இங்கு வந்து நிக்குதுன்னு.
வரல சமுக்கால வாடிக்கு வரும்.
நிஜமா அது நிஜமா?
நெசமா நெசந்தா அது நெசந்தா.
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காருமா.
தங்க எவரு தங்கச்சிய கூப்பிடு.
இந்த தங்கச்சியா? ஆடா தங்கச்சி.
அம்மாவா?
அங்கம் உனதங்கம் மிருதங்கம் மதுதங்கம் சங்கம் தமிழ்ச்சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. அள்ளித்தழுவும் பள்ளி குயிலே, அள்ளித்தழுவும் பள்ளி குயிலே, பூமி விழுந்து விட்டேன். தூக்கி நிறுத்தவனே தொட்டவுடன் தோளில் விழுந்து விட்டேன். கண்ணுக்குள்ளே கப்பல் விட்டேன், வெள்ளுக்குள்ளே வட்டம் விட்டேன். அட உன் பேர் சொல்லி சொல்லி என் பேரினை நான் மறந்தேன். அங்கம் உனதங்கம் மிருதங்கம் மதுதங்கம் சங்கம் தம் சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்ட பூமியும் நின்றாடுது.
காதல் பிறந்து விட்டால் பெண்மையதை காட்டி கொடுப்பதில்லை. பூக்கள் திறந்து விட்டால் வண்டுக்கெல்லாம் ஓலை வரைவதில்லை. காதல் பிறந்து விட்டால் பெண்மையதை காட்டி கொடுப்பதில்லை. பூக்கள் திறந்து விட்டால் வண்டுக்கெல்லாம் ஓலை வரைவதில்லை. சொல்லிவிட்டால் துக்கமில்லை, வெட்கப்பட்டால் சொர்க்கமில்லை. நான் கண்ணால் சொன்னால் பார்வை தன்னால் ஏன் புரியவில்லை. அங்கம் உனதங்கம் மிருதங்கம் அது தங்கம் சங்கம் தமிழ்ச்சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. அள்ளித்தழுவோம் பள்ளிக்குயிலே, அள்ளித்தழுவோம் பள்ளிக்குயிலே, முத்தங்களை சங்கங்களை பண்பாடிடும் தேனே. அங்கம் உனதங்கம் மிருதங்கம் மதுதங்கம் சங்கம் தமிழ்ச்சங்கம் பூங்குயில் பண்பாடுது உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது.
சம்பவனே, இந்த பிள்ளை ரொம்ப பிடிக்குமா உனக்கு?
என்ன
இந்த பிள்ளை ரொம்ப பிடிக்குமோ?
100 நாள் ஓடி இருந்த படம்.
அவங்க அம்மா வந்திருக்கு, பிடிக்கும்ல உனக்கு?
உங்க அம்மாவோட நடிச்சிருக்கேன் பாருங்க, அந்த புண்ணியம். இப்படி சொல்றா ஊர்ல அடுத்த வருஷம் போடாம இருக்கட்டும் கழுவங்காலிட்டு. வாங்க
அண்ணா, என் நிலைத்த காரணம் என்ன?
பிரம்மா வலது தொடையிலிருந்து தோற்றுவித்த நாரத மனுஷன் வந்திருக்கு.
அப்படி அழைத்து வாருங்கள்.
வாங்க மூட்டையா.
சுவாமி வணக்கம். தவஞானி வருக, நல்லாசை தருக, புவியாவும் போற்றுகின்ற புகழ் மாலையே வருக. தவஞானி வருக, நல்லாசை தருக, புவியாவும் போற்றுகின்ற புகழ் மாலையே வருக. தவஞானி வருக. அசையாத பொருள் எல்லாம் அசைந்தாடும் தாங்கள் இசையினிலே. ஆக்கத்தில் நோக்கத்தில் சுவை அறிந்தும் பாரும் கலையினிலே. திருஞான சுடரே திசை போற்றும் முனியே, பெருமானின் பெயர் சொல்லும் பெரும்புகழே, உங்கள் வருகை எங்கள் மகிழ்ச்சி சுவாமி திருவடி வணங்குகிறேன்.
யோ வாங்க.
தவஞானி வருக, நல்லாசை தருக. ஆன்மீக ஆற்றலே பெருமைகள் சுவாமி முதல் வணக்கம். ஆக்கத்தில் ஊக்கத்தில் சுவையதும் பாரும் கலையிலே பொதுநல கொள்கையை பொறுப்புடன் செயல்படுத்தும் இகமதி இறைவனே வருகவென்றே உங்கள் வருகை எங்கள் மகிழ்ச்சி சுவாமி திருவடி வணங்குகிறேன். தவஞானி வருக, நல்லாசை தருக, புவியாவும் போற்றுகின்ற மாலையே வருக, தவஞானி வருக. வருக வருக. இசைக்கு ஒரு இலக்கணமாக விளங்கும் நாரத பிரம்மணி வருக, கலைவாணியின் தவ புலை வருக, காவியங்களில் ஓவியமாக போற்றப்படும் உயர்ந்தவரை வருக, உலகத்தில் துமரே கழகத்தில் வித்தகரே, நான் உங்கள் பெற்றெடுத்த நல்லவரை வல்லவரை எங்களுடைய வருக வருக என்று என் சார்பாகவும் இந்த நாட்டு மக்கள் சார்பாகவும் வரவேற்று தங்களை முப்பாதம் நான் வணங்கி போற்றுகிறேன் சுவாமி. இந்த அடியவரை ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும். அற்புதமான ஒரு வரவேற்பு. உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா பொலிட்டால் உண்பது அமுதமாகும் என்பார்கள்.
3000 சம்பளத்துக்கு இந்த குண்டி வர்ற பாரு.
அந்த ரீதியில் நீங்கள் உங்கள் அண்ணன் தோழி நாட்டு மக்கள் அனைவரும் கொடுத்த வரவேற்பு கண்டு வெத்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதோட கொடுமை வரும். நீ 3000 வாங்கி இந்த குண்டியை பார்க்கணும்னு உன் தலையெழுத்து.
புறப்படுங்க முதல்ல.
அவருக்கு குண்டியாகவும் வந்து அவர் என்னை பார்க்கலன்னு சொல்ல சொல்லுங்க.
மனம்
பேச்சுக்கு சொல்லுங்க, குழந்தையா இருக்கேன்னு பார்த்துருப்பாரு
மனம் போல் வாழ்க்கையை கடந்த காலத்தை வந்து நினைவுபடுத்தாதீங்க.
சுவாமி.
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
எப்படி என்ன கேட்க போற?
நம்மகிட்ட ஒரு ஆட்டு உரல் கிடக்கு, உங்க குழவியை கொடுங்களேன்.
சரி போட முதல்ல.
அவர் அப்படித்தான் சாமி, எப்ப பார்த்தாலும் யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற ஒரு வரமுறையே இல்லாம இருக்காரு.
சிவசிவா சிவசிவா.
தப்பு தவற பேசினா நீங்க தான் மண்ணு திங்கணும்.
பரவாயில்ல, மன்னித்து அருள்கிறேன்.
ஆமா சாமி, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா
ம் ம் டேய்
கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண வாயா. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா என் கிரக நீங்க
சரி, இந்த செம்மத்திலே இவ்வளவு இம்சை, நீ அடுத்த ஜென்ம வரையா?
அஷ்டமா சித்துக்களை நீங்க கத்தவர். சிறுச பெருசாக்குவீங்க, பெருச சிறுசாக்குவீங்க. நீங்க
பிரச்சனை என்ன? உன் பிரச்சனை அதை சொல்லு முதல்ல.
எனக்கு உதவுறது ஒண்ணு அவர்கிட்ட சிறுசாவே இருக்கு. உங்களால முடிஞ்சா அதை கொஞ்சம் பெருசாக்கி.
அவனும் அதைத்தான் சொல்றேன், நீயும் அதைத்தான் கேட்கிற.
கடல் உள்வாங்கிருச்சு.
சுனாமி சுருட்டிட்டு போயிருச்சா?
எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்றதோட சரி.
பரவாயில்ல, இருக்கட்டும். மனம்போல் வாழ்க்கை அமையட்டும்.
அப்படியெல்லாம் அது நீங்க சொல்லக்கூடாது.
சரி, என்ன செய்யணும் உனக்கு?
என்னை அடுத்த ஜென்மத்துல பாம்பு புத்தா படைங்க.
இப்பயே அப்படித்தானே இருக்கு.
இப்ப இருக்கு படம் எடுக்க ஒன்னையும் காணோம்.
என்னை வந்து மகுடியா படைங்க.
ஆமா, அவரை பாம்பா படைங்க.
உன் புத்த கண்டோன்னா ஆள் ஆளுக்கு கிளம்புது, பல பாம்பு கிளம்பி நீ புறப்படுத்தா முதல்ல.
எப்படியோ புத்துல பாம்பு வந்து ஒண்ணு சேர்ந்தா சரி.
சரி, உன்னுடைய மனம் போல் அமையட்டும். புறப்பட்டு போயிட்டு வாங்க.
சும்மா இருந்தீங்கன்னா வீட்டை பக்கம்
நான் எதுக்கு வரணும்? நான் வேலை வெட்டி இல்லாதவனா?
வாங்க சாமி. குஞ்சு நசுக்கிறேன், கோழி குஞ்சு, பயப்படாதீங்க.
ஏய், எதுக்குடி புறப்படுங்க? அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
கால்
அசைவம்லாம் எனக்கு கிடையாது, சைவம் கூட கிடையாது.
அட சாமிக்கு தான் படைக்கிறேன், சாமியா சாப்பிடுறது நம்ம தானே சாமி சாப்பிடுறோம்.
சரி, என் பேரை சொல்லி நீங்களே கொஞ்சம் ரசிங்க போங்க.
அப்ப காலையில வாங்க வீட்டுக்கு, குஞ்சு நசுக்கிறேன்.
ஐயோ, புறப்படுத்தா முதல்ல. புறப்படு. சிவசிவா. விளையாட்டு பருவங்கள். தலைவனுடைய வரவேற்பு மித்த மகிழ்ச்சி அடைந்தேன். அன்பானவர்கள், அறிவானவர்கள், போற்றக்கூடியவர்கள், போற்றுதலுக்கு உரியவர்கள். ஆக இந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக படித்தவர்கள் பாமர் வரையக்கூடிய ஒரு வீட்டு கிளியாக வாழ வேண்டும். ஒரு கூட்டு கிளியாக, ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள்
இந்த சாமியை கேளுங்கள்,
என்னென்ன தேவைகள்
எங்கள் சாமியை கேளுங்கள்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
நெல்லின் விதி போடாமல் நெல்லும் வருமா,
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல்
வரலாம், வெள்ளம் வரலாம்.
நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால்
சத்தியம் உங்களை காத்திருக்கும்,
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால்
சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஒரு கூட்டுக்கிளியாக
ஒரு தோப்பு குயிலாக பண்பாடு.
பாடு
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா.
வருமா, நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா.
வருமா, வெள்ளை இளசிட்டுக்கள் கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், என்னை தொடுங்கள். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை,
ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை,
நீங்கள் பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை,
ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை.
ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்து என் கண்ணில் ஈரமில்லை.
ஒரு கிளியாக
ஒரு தோப்பு குயிலாக பண் பாடு,
பாடு இனி தேட பறந்தாலும்
திசை மாறி திரிந்தாலும் ஒரு கூடு.
கூடு.
பட்டு விழிகர்கள் பட்டு வெளிகள் ஒளி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை
சாமி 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 சாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
கானத்தின் அடிப்படையிலே கேட்டமைக்கு கானத்தின் அடிப்படையிலே பதில் உரைத்தமைக்கு மிக்க நன்றி. நாடு பத்தி சொன்னீங்க. நாடு என்ன நாடு?
நாடு பொன்னை நாடு, நிலமோ குறிஞ்சி நிலம், ஊர் சிற்றூர், சுந்தரவதனன், துவபாரகை.
நிலமோ ஊர், தந்தையின் பெயர், தாயின் பெயர், உண்மையான பெயர்,
உண்மையான பேருதான்
அப்ப காரண பெயர்
யாருக்கு?
உன் தாய் தந்தைக்கு.
ஏன்னா உண்மையான என்னுடைய தந்தை தாயினுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரவதனன் துவபாரகை.
அதத்தான் உண்மையான பெயர்.
இது உண்மையான பேரு.
காரண பெயர்.
காரண பேரு நம்பிராஜன். அதே போல என்னுடைய தாயின் பெயர் காரண பெயர் நங்கை மோகினி.
உன் பெயரு
என்னுடைய பெயர் கனக வெங்கை பூங்குரத்தி.
காரண பெயரு.
காரண பெயர் வள்ளி.
என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளி என்று காரியமாக வச்ச பெயர், காரணமாக வச்ச பெயர் கனக வேங்கி பூங்குரத்தி. ஆக என்னை அழைப்பது வள்ளி என்று அழைப்பார்கள்.
இல்ல மறைக்கிறீங்களே, இல்ல இலைமறை கைமுறையா?
என்னத்தான்
அதாவது கழுவுறம் இல்ல நடுவுரம் மாதிரி.
சரி, யாருங்க நழுவுறா?
நீங்க தான் இல்ல காரண பெயர் கேட்டா வள்ளி.
நாங்க ஒண்ணும் நழுவ கிடையாது.
நீங்க அப்படி வைப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டேன்.
சரி சரி
என்ன சரி, எல்லாம் சரிதானா? சரி, எல்லாம் சரித்தேன்.
சரி, இல்ல அப்ப சரின்னு சொல்லலாமா, அப்புறம் இல்லைன்னு சொல்லலாமா?
இன்னைக்கு சரியா சரியா இல்லையா? இப்ப எதுவுமே சரியில்லையா?
அப்ப நீங்க பேசுறது சரியில்லையா? அப்ப நான் கேட்பல திருப்பிக்கிட்டு.
அப்ப நீங்க சொன்னது சரியில்லை.
அப்ப நீங்க கேட்கறது சரியில்லை.
கேட்கிற கேள்வி சரியா இருந்தா பதில் சரியா வரும்ல.
சரி, அதே போல சொல்ற பதில் சரியா இருந்தா கேட்கிற கேள்வி முறையா இருக்கும்ல.
தப்ப தப்பால திருத்தினா தப்பு தப்பே கிடையாது.
ஆக தப்ப தப்பான பேசுறா, தப்பான தப்பே பேசுறான்.
அப்ப நீங்க தவறா பேசுறீங்க, தப்பா பேசுறீங்களா?
நீங்க தவறா பேசுறீங்களா? நீங்க தப்பா பேசுறீங்களா?
தெரியாம செய்வது தப்பு, தெரிஞ்சு செய்வது தவறு.
தெரியாம பேசுறது தப்பு கிடையாது, தெரிஞ்சே பேசுறது தப்பு.
அப்ப நீ தவறா தப்பா?
அப்ப நீங்க என்ன தப்பா தவறா?
நான் சரியா பேசுறேன், நீங்க முறையா பேசி பழகுங்க.
நான் தவறா பேசுறேன். நீங்க முத சரியா பேசி பழகுங்க.
நான் சரியா பேச வந்திருக்கேன்.
நான் முறையா தாங்க பேச நான் வந்திருக்கேன்.
பேச்சு பேச்சுல பெருமுறை வந்தாக்க
கீச்சு கீச்சுனா கிளிப்பிள்ளை.
சொன்னதை சொல்லுமா, கிளிப்புல போல பேசிக்கிட்டே இருக்க.
யார் கிளிப்பிள்ளை மாதிரி பேசுறா?
நான் கேட்டா அதுக்கு பதில் வரணும்ல.
நீங்க பேசுறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
பிரச்சனை என்ன?
நீங்க முறையா பேசுங்க அப்படின்றீங்க, நான் முறையா பேசுறேன், பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்க மட்டும் பேசிட்டே இருப்பீங்களா?
அதைத்தான் நான் கேட்கிறேன். கேட்ட பதில் சொல்லுங்க.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
எல்லா பேருக்கும் சரியா சொல்றீங்கல்ல? அப்ப நாட்டை பத்தி கேட்டீங்கல்ல, என்ன நாடு?
நாடு தொண்டை நாடு.
எப்படி ஏன் பேர் வந்துச்சு?
ஏன் பேர் வந்துச்சுன்னா?
என்ன காரணம் தொண்டை நாடு பேர் வர்றதுக்கு?
ஓஹோ, அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க?
நீங்க சொல்லுங்க, அப்புறம் நான் பண்றது அப்புறம் பண்ணுவோம்.
இல்ல அதை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறேன்.
அதைத்தான் சொன்ன பின்னாலதான் நான் பண்றது தெரியும்.
என்ன பண்றது தெரியும்?
அது நீ தான் என்ன பண்ண போறீங்க இல்ல?
ஓஹோ, எங்களுடைய நாட்டிற்கு பெரிய பெருமைகள் உண்டு.
அப்ப நான் கேட்ட நீ பதில் சொன்னா அப்புறம் நான் பண்ணுவேன்.
ஏன்னா முல்லையும் சார்ந்த பகுதி. ஏன்னா குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரிய ஆழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார், திருப்பண ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய 12 ஆழ்வார்களிலே திருமழிசை ஆழ்வார்களுக்கு எங்கள் நாட்டிலே ஒரு பெருமை உண்டு. ஆக இந்த பெருமையெல்லாம் நீங்க கேட்காத இருக்கட்டும். நீங்க உங்களுடைய பேர் என்ன?
கொஞ்சம் கொஞ்சம் நீங்க இப்ப ஆழ்வார்களை பத்தி சொன்னீங்கல்ல, ஆழ்வார்கள் எத்தனை பேர் சொன்னீங்க?
கண்டிப்பாக 12 பேரு.
நீங்க ஆளை மாத்தி போடுறீங்க.
நான் ஆளை மாத்தலாம் போடல, ஆளை சரியா தாங்க சொல்றேன்.
இல்லைங்க, சரியா சொல்லணும்.
எப்படி
1 2 சொன்னா 12 வரையும் சரியா வரும்ல.
சரி?
முதல் ஆழ்வார் யாரு?
யாரு என்ன என்கிட்ட திருப்பி கேட்கிறீங்களா?
யாரு? இல்ல நீங்க சொன்னீங்க, நீங்க சொல்லுங்க.
ஆமாங்க.
அதை ஆளை மாத்தி போட்டதை நான் சொல்லிவிடுவேன்.
அப்படி எங்க சொல்லுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
இப்ப நீங்க பொய்கை ஆழ்வார் முதல் சொன்னீங்க, அடுத்து பூதத்தாழ்வார், அடுத்து யார் சொன்னீங்க?
சரி, நாங்க சொல்லுவோம்ல பேய் ஆழ்வார்.
நம்ம மூன்றாவது ஆழ்வார் யாரு? நான்காவது சும்மா சொல்லுங்க, யதார்த்தமா கேட்கிறேன்.
யதார்த்தமா? அதனால நானும் யதார்த்தமா தான் சொன்னேன்.
நீங்க கொஞ்சம் பதார்த்தமா பதில் சொன்னா நல்லா இருக்கும்.
நீங்க யதார்த்தமா பேசினா நல்லா இருக்கும்.
ஏன்னா
நீங்க பதார்த்தமா நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பதார்த்தின்படி நானும் வந்துதான் ஆகணும்.
சரி, இந்த ஆழ்வார் மாத்தி போட்டது இருக்கட்டும். இப்ப ஆழ்வார்கள் எத்தனை பேர் சொன்னீங்க?
12.
இன்னும் 5 பேர் இருக்கானே.
யாரு
இன்னும் 5 ஆழ்வார் இருக்காமா?
யாருங்க?
இருக்கான்,
எனக்கு தெரிஞ்ச வரை யாரும் இல்ல.
இருக்க வைக்கிறேன் பாருங்க. இப்ப
அதே போல அந்த 12 ஆழ்வார்களுக்கு வேறு பெயர் இருக்குங்க.
என்ன நீங்க சொன்னது போல பொய்கையவார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார், திருப்பாணாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாளு ஆண்டாளு ஆண்டாள் என்ன போட்டான்?
என்ன என்ன?
ஆண்டாள் நீங்க திரும்பி பாக்குறீங்க. ஆண்டாள் கோதை ஆண்டாள், தமிழை ஆண்டாள். நீங்க எதை ஆண்டீங்க? நீங்க தமிழ், அப்ப நீங்கள் ஆண்டாள் தானே?
நான் எதையுமே ஆளலைங்க. கண்டிப்பாக காவலை பார்த்தா நல்லா காவல் பார்த்தோமா அப்படின்னு ஒரு பேர் கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
சரி,
நான் எதை போய் ஆள?
காவல்ன்றது கடமை.
அது என்னுடைய பொறுப்புங்க.
கடமையை பலனை எதிர்பார்க்க பகவத்கீதை மாட்டி சொன்னேன்.
கண்டிப்பாக. ஏன்னா மனிதனாக பிறந்து விட்டால் அவனுக்கு கொள்கை இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும், லட்சியம் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
அதுதான் உண்மை.
ஏன்னா குறிக்கோள் இல்லாமல் வாழும் மனிதனை குரங்கு, கழுதை, ஒட்டகம் என்ற விலங்கு பட்டியல் தான் நம்ம இருக்க முடியும் அப்படின்னு சொன்னது போல, எனக்கு கொள்கை இருக்கு, லட்சியம் இருக்குன்னா என்ன லட்சியம் இருக்கு? இந்த காவலை நிச்சயமாக நிறைவேற்றி வைக்க வேண்டும் அப்படி லட்சியத்தோடு நாங்க இங்க வந்திருக்கோம். அதே போல நீங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கும் இல்லையா?
சரி, கொள்கை வச்சிருக்கீங்கல்ல, இதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும்.
என்ன உலகம்?
உங்களோட இப்ப இருக்கக்கூடிய கூட இருக்கிறது யாரு?
கூட இருக்கிறது சங்கடம், சடையன், மங்கன், மகுடன், மல்லன், வெள்ளரன், சரித்திரன் என்று சொல்லக்கூடிய உடன்பிறவா சகோதரர்கள் 7 பேரு.
7 பேரு.
அவரோட சேர்ந்த தோழிமார்கள் இருக்காங்க. நானும் காவல் பார்த்துக்கிறோம். அது எங்களுடைய கடமை, பொறுப்பு
சரி, இப்ப கொள்கை இருக்குல்ல, கொள்கை இருக்குல்ல உங்கள்கிட்ட 7 பேர் சேர்ந்துருக்கீங்கல்ல, இந்த கூட்டணி சரியா இருக்குமா?
இருக்குங்க. கண்டிப்பாக.
நான் உண்மை சொல்லுங்க. ஏன்னா சில பேர் இங்க இருங்க, கொள்கையை காற்றுல பறக்க விட்டு கூட்டணி சேர்றேன்.
என்னது,
நீங்க எப்படி இருக்கிறீங்க என்று சொல்லுங்க.
நாங்க எப்படி இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குறிக்கோளோட கொள்கையோட மீறாம அப்படியே தான் இருக்கும்.
சரி, இருக்கட்டும். உங்க அணி சரியா இருந்தா எங்க அணி சரியா இருக்கும் நான் நம்புறேன். சரி, அது ஒரு இருக்கட்டும்.
கண்டிப்பாக.
இப்ப கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்பார்கள். கேட்டா கிடைக்கும் இல்லையா? என்ன அப்படி சுத்துறீங்க?
பேசுங்க. நாங்க பறவைகளை விரட்ட வேணாமா?
பேசாத நீங்க.
நீங்க மாட்டுக்கு பேசுங்க. என்ன குரல் இது யாழ் இது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளாதார் என்று விவரங்களை என்னுடைய நாவினால் சொல்ல வேண்டும். அதை தாங்களுடைய செவிகளால் கேட்க வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. நீங்க வாட்டுக்கு சொல்லுங்க, என்னுடைய செவிகளை நான் கேட்கிறேன். ஏன்னா பறவைகளை விரட்டணும் இல்லையா?
ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இடம்
என்னதான் அப்படி இப்படி பேசினாலும் என்னுடைய பொறுப்புல நான் கண்ணா இருக்கிறோம் இல்லையா?
கண்ணுதான் கண்ணு. ரொம்ப நீங்க கண்ணாத்த இருப்பீங்க, நான் கண்ணின் மணியா இருக்கிறவன்.
அப்படியா?
சரியா? நீங்க கண்ணாத்த இருப்பீங்க, நான் கண்ணின் மணியா இருக்கிறவங்க.
இருக்கட்டும்.
வாங்க, ஒரு மணி விளையாடி போட்டுவாங்களே. இப்ப நீங்க பறவை விரட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் நாங்க வந்து பறவைகளுக்கு வேலை இல்லை. ஏன்னா பறவைகள் வந்து எங்க வாக்குக்கு கட்டுப்பட்டு அங்கே ஒண்ணும் பண்ணாது.
அப்படியா?
உண்மைதாங்க.
ஓஹோ.
உங்க வாக்குக்கு இங்க பாருங்களேன், நீங்க கட்டுப்படுத்த முடியாது. ஓம் என்று சொல்லக்கூடிய ஆளோளம் நீங்க போட்டா தான் அது கட்டுப்படும். ஆனா நாங்க வந்துட்டாலே பறவைகள் கட்டுப்பட்டு ஆகணும். அதனால நாங்க இருக்கிற வரைக்கும் பறவைகள் ஒண்ணும் பண்ணாது. நீங்க எங்கிட்ட தைரியமா பேசலாம், நின்று பேசலாம். பறவை ஓட்ட வேண்டியதை கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் பாத்துக்கிறோம். சரியா? இப்ப இந்த இடத்துக்கு நாம வந்துட்டோம்னா சரியாக இருக்கிற எடைக்கு இடம் சேர்ந்த போல ஒரு தராசு இருக்குன்னா தராசுல 2 தட்டு இருக்கு.
இந்த இடத்துக்கு.
இந்த 2 தட்டும் நடுவுல முள்ளு இருக்கு. அந்த முள்ளு யார்? இதோ நடுவர். இப்ப நாம ரெண்டு ஒரு தராசு தட்டு. அப்ப இந்த இடத்துல எடைக்கு எடை நீங்க இருக்கிற நான் பார்க்கணும்.